என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல இது விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் அனுஷம் நட்சத்திரத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். அனுஷ நட்சத்திரம் வந்தாலே அந்த நாள்ல நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். இது வந்து மகாபெரியவர் பிறந்த நட்சத்திரம், அவர் அவதரித்த நட்சத்திரம்ங்கிறதுனாலே இந்த ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மந்திரம் எந்த வீட்டில் ஒலிக்கிறதோ அந்த வீட்டில் மன நிம்மதி ஏற்படும். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ராசியை பார்ப்பதனால் ஒரு புது வலிமை, புது உற்சாகம் இன்னைக்கு ஏற்படும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செய்து முடிச்சிடலாம், நம்மால முடியாத காரியம் உண்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அது யங்ஸ்டர்ஸ் ரொம்ப தினவெடுத்த தோள்களோடு இருப்பீங்க. இன்னைக்கு என்ன பண்ணணும், ஆஃபீஸில் உயரதிகாரியை பற்றி நம்ம பேச வைக்கிறதுக்காக நம்ம கூட இருக்கிறவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏதாவது நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி பேச மாட்டோமா, இவருக்கு ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணிட முற்ற முடியாதா அப்படின்னு கூட இருக்கிறவங்க நினைக்க போகிறாங்க. நம்ம என்ன இருக்கணும், இன்னைக்கு நாவடக்கம் தேவை. யாரை பற்றியும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேச வேண்டாம். இன்னொன்று, இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணுவோமே, அப்படி இருந்தாலே நல்லது. நம்ம ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துப்போம். ரிஷபராசி என்பர்களே, அதி அற்புதமான நாள். மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்கிறது ரொம்ப விசேஷம். லாபாதிபதி குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். ஒரு புது முயற்சி பண்ண போறோம், அந்த முயற்சி வெற்றி பெற போறது. அதனால நல்ல பண லாபம் வரப்போறது. சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவார்கள், அதனால் பண லாபம் பெருகும். மிகப்பெரிய கம்பெனிகள் நடத்தக்கூடியவர்கள் எல்லாம் இன்னைக்கு பண்ணக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டில் அவளுக்கு நல்ல ஒர்க்கர்ஸ் கிடைப்பாங்க. அந்த யோகமும் இன்னைக்கு உண்டு. சந்திர பகவானை பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இன்னைக்கு இருக்க. இப்போ நீங்க சந்திக்கக்கூடிய சில நபர்கள் கொஞ்சம் புலம்பல்வாதிகளாக இருப்பாங்க. என்னங்க வாழ்க்கையில என்ன கிடைச்சி என்ன பிரச்சனைங்க அப்படிம்பாங்க. ஆனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும்.
மிதுன ராசி என்பர்களே, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது செய்யணும்னு தோணும். சும்மா இருக்கக்கூடாது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். நீ பெரிய இன்ஜினியராக வருவப்பான்னு சொன்னாங்க பாருங்க, அந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒன்று செய்வோமே அப்படின்னு ஒரு துடிப்பு இளைஞர்கள்ட்ட இருக்க போகிறது. சந்திர பகவான் ஆறாம் இடத்துல சனியுடைய சாரத்தில் போறார், அதுதான் காரணம். இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இந்த எலக்ட்ரிக்கல் தொழில் செய்யக்கூடியவர்கள், எலக்ட்ரீஷியன், பிளம்பர் இவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கூடி வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரும். கடன் பிரச்சனை ஒன்று இன்னைக்கு நிவர்த்தியாக போறது. கடகராசி அன்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் போறார். சந்திரன் நீச்சமா இருக்காரே அப்படின்னு கவலைப்படக்கூடாது. ராசியில குரு இருக்கார், அது போரும். நம்ம மனசு இன்னைக்கு தளர்வடையும், அது சந்தேகம் இல்லை. ஆனா கூட இருக்கக்கூடிய நண்பன் நமக்கு பெரிய உதவி செய்வான். நம்ம பெத்த தாய் தகப்பன் நமக்கு இன்னைக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க. நம்ம வெல் விஷர்ஸ் நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நீங்க அப்பா அம்மாவை பார்த்து பேசக்கூடாது. நம்முடைய பெரிய பிரச்சனை ஒன்று அவர்களுடைய அட்வைஸ்னால இன்னைக்கு அந்த பிரச்சனை தீரும். நம்ம ஒரு சிக்கல்லேருந்து தப்பிச்சுப்போம். ரொம்ப நல்ல நாளா இந்த நாள் உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு அமையும். பண வருமானம் ஒரு நெருக்கடி இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. சில பேருக்கு சம சாமியாரா போயிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் இப்போ வந்துன்னு இருக்கும். தியானத்தின் மீதான ஈடுபாடு கூடும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது நீங்க என்ன பண்ணணும்னா, மதுரை காளவாசல்ல குழந்தை ஆனந்த சுவாமிகள் இடம் இருக்கு பாருங்க, அங்க சென்று குழந்தை ஆனந்த சுவாமிகளை வழிபடணும். நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இது மிகச்சிறந்த யோகமான நாள். விரயாதிபதி சந்திர பகவான் நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். சில பேருக்கு சொந்த ஊரை விட்டுட்டு பட்டணம் போய் பிழைக்கலாமா, சிட்டி லைஃபுக்கு போனால் தான் நமக்கு நல்ல வருமானம் வரும் அப்படிலாம் தோணும். அம்மாவுடைய உடல் நலத்தில் மட்டும் சில பிரச்சனைகள் இருக்கும். தாய்க்கு சில மன வருத்தங்கள் இருக்கும், அதை நிவர்த்தி பண்ணணும். அதே நேரத்தில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருக போகுது. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வரும். திருமண முயற்சி ஒன்று இன்றைக்கு வெற்றி பெறப்போகுது. Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறுவீங்க. சந்திர பகவான் மூணாம் இடத்துல போயின்னு இருக்கார். புதிய முயற்சி பண்ண போறீங்க. சில பேர் பயணங்கள் செய்வீர்கள். அந்த பயணத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாப்பு அம்சங்களை அதிகப்படுத்திக்கிடணும். பேச்சில் வரக்கூடிய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அது உங்கள் உடல் நலத்தை பாதிக்கலாம். வள்ளுவர் சொல்றார், சினந்து சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமா புனையை சுடும்னார். கூட இருக்கிறவங்களெல்லாம் பிரிச்சு விட்டுருமையா அந்த கோபம். யாரை உனக்கு வேண்டியவங்களோ அவங்கள பிரிச்சு விட்டுறதே, எச்சரிக்கையா இருந்தார் பாருங்க. இன்னைக்கு கோபத்தில் கவனமா இருங்க, வார்த்தைகளை கொட்டிடாதீங்க. ரொம்ப கவனமா இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும்.
Tulam ராசி அன்பர்களே, சந்திர பகவான் இரண்டாம் இடத்துல போயிட்டு இருக்கிறது ஒரு விசேஷம். பத்தாம் இடத்தின் அதிபதி இரண்டாம் இடத்துல போறார். இன்னைக்கு ஒரு வருமானம் வரப்போறது, புதிய தொழில் துவங்கும் எண்ணம் வரப்போகுது. குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. வாழ்க்கையில முன்னேற்றமான ஒரு தினம், நல்ல மனிதர்கள் நம்ம பேரெடுக்க போற தினம். இவர் நல்லவரா வல்லவரான்னு உலகம் கேட்டா உங்களை நல்லவர்னு உலகம் சொல்லும். அந்த மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படும். விலங்குகள் வளர்ப்பதில், பூனை வளர்ப்பது, நாய் வளர்ப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு இன்னைக்கு கூடும். அதுவும் இந்த வீடுகளில் வந்து இந்த பெட்ஸ் வளர்க்குறோம் பாருங்க, அப்படி வளர்த்தோம்னா நம்மளுடைய துன்பங்களை எல்லாம் அந்த பெட்ஸ் ஏற்றுக்கிறது, பல பிரச்சனைகள் நமக்கு வராமல் விலகி போகிறது. அதனால இந்த நாள் இந்த மாதிரி செல்லப்பிராணிகள் வளர்ப்பதில் உங்களுக்கு ஈடுபாடு கூடும். மன நிம்மதி தரும் நல்ல நாள். Viruccikam ராசி என்பர்களே, ரொம்ப நாளாக என் மனசுல ஒரு சந்தேகம், இவனால எனக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இவன் கூட இருந்து குடிபறிப்பானா, இல்லை இவனை நம்பி பழகலாமா அப்படின்னு ஒருத்தர் மேலே உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகம் இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். அதே போல வேலை பார்க்குற இடத்துல சில தொந்தரவுகள் இருக்கும். நீங்க ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டு அந்த தொந்தரவுகள்லேருந்து வெளியே வருவீங்க. தன வருமானம் நல்லா இருக்கும். பிள்ளைகளை பற்றின ஒரு கவலை மனசுல இருந்ததுன்னா அந்த கவலை இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி பிஸ்னஸ்ல அளவுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். Tanucu ராசி என்பர்களே, இது நல்ல நாள் தான் உங்களுக்கு. சந்திர பகவான் எங்க இருக்கார்? உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். அட்டமாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா அவருடைய அர்த்தம் என்னன்னா விபரீத ராஜயோகம். எது மைனஸா இன்னைக்கு தெரியறதோ அது நாளைக்கு பிளஸ்ஸாக மாறப்போகுது. ஐயோ எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, நான் எதிர்பார்த்தபடி இந்த வேலை இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. எதிர்காலத்தில் சந்தோஷப்படுவீங்க, இந்த வேலை கிடைச்சி தாங்க நான் வாழ்க்கையில் முன்னேறினேன், சூப்பராக இருந்துன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கண்ணு முன்னால கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா தெரியாது. ஆனால் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க பயன்படுத்தினா எதிர்காலத்தை சொல்லுவீங்க, எனக்கு கிடைச்சிச்சு பாருங்க இன்னைக்கு, அது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவீங்க. அப்படி நல்ல வாய்ப்புகள் வரும், தவற விடாதீர்கள். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். மகர ராசி என்பர்களே, தொட்டது துலங்கும் அற்புதமான நாள். ஏழாம் இடத்தின் அதிபதி சந்திர பகவான் இன்னைக்கு லாபத்தில் இருக்கார். கல்யாண விஷயமா நீங்க ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க, உங்களுக்கு சந்தோஷமான செய்தி வரும். குரு பகவானுடைய பார்வையினால நல்ல பண வருமானம் வரும். என் பையனுக்கு ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிட்டா பரவாயில்ல, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு திட்டமிடுறீங்க. திட்டங்கள் வெற்றி பெறும் நல்ல நாள். வேலை வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக அமையும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும்.
கும்பராசி அன்பர்களே, இந்த நாள்ல சந்திர பகவானை பாருங்க, உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போறது. வேலை சம்பந்தமா உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். அதே நேரத்தில் பிஸ்னஸ்ல எக்ஸ்போர்ட் முயற்சிகள் நீங்க பண்ணலாம், நல்ல லாபகரமாக அமையும். சிலருக்கு மல்டிநேஷனல் கம்பெனியில இன்னைக்கு வேலை கிடைக்கும். ஒரு அலர்ஜி கம்ப்ளைண்ட்டு, தும்மல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிலாம் சிலருக்கு இருக்கும். அதனால இந்த நாளில் உங்களுடைய சுவாசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. யோகா செய்வதும் உங்களுக்கு வெற்றிகள் தரும். மீனராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் போறார், மிகுந்த விசேஷம். அதாவது மூணு திரிகோண ஸ்தானங்களையும் கிரகம் இருக்கு. இந்த ஒன்று ஐந்து ஒன்பது ஸ்தானங்கள்ல கிரகங்கள் இருந்தால் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை பெறுவோம். இன்னைக்கு ஒன்றாம் இடம் சொல்லக்கூடிய உங்க ராசியில சனி பகவான் இருக்கார். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருப்பது, உச்சமாக இருப்பது மிகப்பெரிய விசேஷம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மிகச் சிறந்த நன்மைகளை தருவார். அவர் நீச்சமாக இருக்கிறார் நினைக்க வேண்டாம். இன்னைக்கு எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி தரும். நல்ல புகழ் பெறுவீர்கள், வருமானம் பெருகும், மிகச்சிறந்த நல்ல அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?